Hello guys, welcome back to our channel Anju agira life style. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக கடுகு, வெந்தயம் ஆட் பண்ணி அது ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிக்கிற அளவுக்கு வரணும். அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம அதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இதை வந்து பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம், இல்லைன்னா லைட்டாக இடித்து எடுத்துக்கலாம். இடித்து எடுத்து மாற்றி வச்சுட்டு அதே பேனில் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் மறுபடியும் இன்னொரு கடுகு போட்டு பொரிக்க விட்டுறலாம். கடுகு போட்டு வேணால் ஜீரகம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எல்லாத்துலேயுமே ஜீரகம் ஆட் பண்ணுவேன், அதனால் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நெல்லிக்காவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூடவா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அதையும் ஆட் பண்ணி, அது மணத்துக்காக தான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி கடுகும் வெந்தயத்தையும் பொடிச்சு வச்சுருக்கோங்களே, அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுட்ரு வந்து கொஞ்சம் நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுட்ரு எடுத்து போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நமக்கு காரமும் கம்மியாக இருக்கும். நார்மல் பவுட்ரு போட்டிங்கன்னா ஓரளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து நார்மல் பவுட்ரு தான் ஆட் பண்ணியிருக்கேன். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க அப்படின்னா காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நல்லா அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த நெல்லிக்காயில் உள்ள அந்த ஸ்கின் எல்லாமே பொடிஞ்சு பொடிஞ்சு அந்த மசாலா கூட ஆட் ஆயிரும். அந்த அளவுக்கு வரும்போது நமக்கு நல்ல ஊறுகாய் பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி தான். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இதை வந்து கிளாஸ் டைப் அந்த மாதிரி ஒரு ஜாடியில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறணும். ஆறுற வரைக்கும் பேன்லேயே விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க.